Hats and Curd.
வணக்கம்.
வணக்கம் சார். நான் சமீபத்தில் ஒரு காட்சி அதை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். மதுரையிலேருந்து சென்னைக்கு ஃப்ளைட்டில் வந்துட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தாக்கா அந்த ஃப்ளைட் ஸ்டாஃப் எல்லாம் இருப்பாங்கல்ல அங்கே உதவி ப செய்யறதுக்காக, அவங்க கிரவுண்ட் ஸ்டாஃபு, எல்லா கிரவுண்ட் ஸ்டாஃபும் ஒன்றா கூடி யாரோடைய படம் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
கிரவுண்ட் ஸ்டாஃப்.
அத்தனை பேரும் கூடி படம் எடுக்கிற அளவு இவ்வளோ பெரிய செலிப்ரிட்டி யாருன்னு சொல்லி பார்த்தா நடிகர் சூரி வந்து அங்கே இருந்தார்.
ஓ, எங்கள் ஊருக்காரரு.
ஆமாம், உங்கள் ஊருக்காரர், மதுரைக்காரர் இல்லை அவர்.
ஆமாம்,
அவரோட எல்லா பசங்களும் வந்து படம். சரியான வெயில். இப்போ அந்த இந்த படியில் ஏறி போகிற இடத்துல அங்கே வெயில் கடுமை.
அது மதுரைக்கு வர்றது எல்லாம் குட்டி விமானம், ஏடிஆர் விமானம்.
ஆமாம்
அது நீங்கள் ஏறுனீங்கன்னா போய்கிட்டு இருக்கும், போய்கிட்டு இருக்கும், போய்கிட்டே இருக்கும். அவன் எழுதினான் எழுதினான் எழுதி கொண்டே இருக்கிறான்னு விசு சொன்ன மாதிரி நானூற்றி சில்லற கிலோமீட்டர், ஐநூறு கிலோமீட்டர் கடக்கிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆக்குறாங்க மதுரை விமானம்.
ஆமாம்.
பெரிய விமானத்தை வேணும்னே அனுப்ப மாட்டேங்கிறாங்க, அது ஏன்னு தெரியல. அந்த விமானத்தில் ஏறுறதுக்கு வெயிலில் இறங்கி நிற்கணும். அந்த நேரம் பொறுமையாக ஒருத்தர் படத்துக்கு போஸ்ட் கொடுக்குறாருன்னா.
இல்லை, ஏன்னா ஏற்கனவே ரொம்ப பெரும்பாலும் டிலே தானே. அதெல்லாத்தையும் தாண்டி அங்கே வந்து அந்த வெயிலில் அந்த டார்மாக்கில் நின்று எல்லாரோடையும் படம் எடுத்துக்கிட்டாரு. எல்லாரோடையும் எல்லாரோடையும் எடுத்துக்கிட்டாரு. அவரை பார்க்குற போது எனக்கு வந்து உண்மையில ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது.
சரி, நீங்கள் படம் எடுத்தீங்களா இல்லையா?
நான் அவர் வந்து என்கிட்ட பேசினார், எப்படி இருக்கீங்க அக்கா என்னன்னு கேட்டாங்க. ஏன்னா நான் அவரை ப பலமுறை பார்த்துருக்கேன். நான் ஒரு அந்த வெண்ணிலா கபடி குழு வந்த போது, இல்லை அதுக்கப்புறமா தொடர்ந்து அவர் சேர்ந்துக்கிட்டு இருந்த சினிமாவில் அந்தந்த ஸ்டேஜில் நான் அவரை பார்த்துருக்கேன். இன்றைக்கு அவர் அடைந்திருக்கிற அந்த மகா பெரிய அந்த முட்டையை உடைச்சிக்கிட்டு அந்த இது வந்த மாதிரி அவருக்குள்ளிலிருந்து அவரே பார்க்காத ஒரு நடிகர் வெளியில வந்திருப்பதை பார்க்கும்போது எனக்கு பிரமிப்பா இருக்குது.
ஒரு டைரக்டர் நினைத்தால்
எப்படி மாற்ற முடியுது பாருங்க ஒரு.
மேஜிக்கே செய்யலாம்.
ஆமா,
ஏன்னா வெறுமனை ஹியூமருக்கு காமெடிக்கு மட்டும்தான் இவர் தய தயாரானவர், லாயக்குன்னு சொல்லி.
எவ்வளோ நாள் அவரை சொன்னா சூரின்னு சொன்னா யாருக்குமே தெரியாது, பரோட்டா சூரின்னு சொன்னாதான் தெரியும். அந்த முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன்னு சொன்ன அந்த ஒரு வசனத்தால மாத்திரமே நினைவு கூறப்பட்ட ஒருவர் இன்னைக்கு பெர்லின் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல வந்து கோட்டுக்காளி படம் அதனுடைய ஸ்கிரீனிங்க்கு அங்க வந்திருந்தவங்களுக்கு they say that Soori is the face of Indian cinema.
O,
அப் அப்படிதான் அவரை பார்த்துருக்காங்க. அந்த அந்த நாட்டில் இருக்கிற எல்லா மொழி படங்கள்லையும் ஒரு ஒரு கதாநாயகனா ஒருத்தர் பார்க்குறேன்னா அது சூரியன்னு அவ அவர் வந்து பார்க்குறான்னா எனக்கு அந்த வளர்ச்சி வந்து அவ்வளவு பெருமையாக இருந்தது. அவர் அதற்கு நிறைய விலையும் கொடுத்துருக்காரு. இது ஒன்றும் சாதாரணமாக வந்ததில்லை.
அந்த மாதிரி உடல் அமைப்பை மாற்றுவது, Comedian க்கு உடல் அமைப்புன்றது முக்கியம் இல்லை.
ஆ
லீட் ரோல், அதுவும் போலீஸில் ஒரு ரோல் பண்ணும்போது சிக்ஸ் பேக் மாதிரி உடம்பை மாற்றுறது, ரொம்ப கஷ்டப்படுறது, இதெல்லாம் செஞ்சு தானே ஆகணும் இல்லையா?
அது எனக்கு வந்து ஒரு டைரக்டர் ஒரு கேமரா கண்களால் பார்த்து இவர் இவர்கிட்ட இந்த கதாபாத்திரம் இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்றது ஒரு பெரிய மேஜிக் மாதிரி இருக்கு என்ன.
அவர் தானேங்க கிரியேட்டர், டைரக்டர் தானே உருவாக்குகிறவர்.
இல்லைங்க, இல்லை சார், கதாபாத்திரத்தை உருவாக்கிடலாம், இவர் தான் சரியா வருவாருன்னு அவங்க எடுக்கிற அந்த முடிவுகள் இருக்கு பாருங்க.
ஏங்க பாலச்சந்தர் வந்து ரஜினி சாரை பார்த்து நீங்கள் அவர் இருக்காத முடிவா?
பார்த்துட்டு
ஏன்னா ஒரு சாதாரண நிலையில இருந்த ஒருத்தரை இன்னைக்கு இவ்வளவு உயரத்துக்கு கொண்டு வந்திருக்காருன்னா பாலச்சந்தரின் பார்வை தானே அது.
ஆமா ஆமா, சந்தேகம் இல்லாம சில டைரக்டர்களுக்கு தான் அவங்க வந்து தென்படுறாங்க அந்த மாதிரி.
இது மாதிரி ஏன்னா நீங்கள் ஆமாம், கிருஷ்ணன் பஞ்சு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சிவாஜி கணேசன் சாரை கொண்டு வரலன்னா பராசக்தியே வந்திருக்காதுல்ல.
ஆமா, பாரதி ராஜா சார் அந்த மாதிரி எத்தனை பேரை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க அவங்க.
எத்தனை டைரக்டர்ஸ். நீங்கள் பாரதி ராஜா சார் வந்து பாண்டியன் ஒரு நடிகர் ம வந்தார்.
ராதிகா ஆ ஆமா ஆமா
அவர் ஒரு வளையல் கடையில் இருந்தவர் மதுரையில்.
சரி
அவர் கதாநாயகனே உருவா யாருன்னு ஃபிக்ஸ் பண்ணாமல் அந்த படம் எடுக்க போயிட்டாங்க அங்கே தேனிக்கு.
சரி ஆ
ரேவதி அவங்கள கதாநாயகியாக கூட்டிகிட்டு போய் கடைசியில் ஒரு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வெளியில் வரும்போது வந்து வணக்கம் போட்ட ஒரு ஆள் தான் பாண்டியன். நீ தாண்டா கதாநாயகன் கூட்டிகிட்டு போயிட்டு.
ஓ
இதெல்லாம் கதாநாயகர்களை உருவாக்குவது என்பது ஒரு மிகப்பெரிய ஆற்றல்.
அதுல வந்து வெற்றிமாறன் சார் சூரிய சார் அவரை கொண்டு வந்தது அந்த படம் வந்து நமக்குள்ள ஏற்படுத்துகிற உணர்வலைகள் வந்து ரொம்ப விஸ்தாரமானது. ஒரு ஒரு கொஞ்சம் மிகையா இருந்தா கூட அந்த கதாபாத்திரமே படுத்துருவாங்க. மிகைன்றதே கிடையாது. அதாவது அப்படி நான் நேர்மைக்காக போராடுகிறேன் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அந்த பாடி லாங்குவேஜ் வந்து பர்ஃபெக்டா இருந்தது. ஆஹ் அவருக்குள்ள வந்து ஒரு அறம் இருக்கு. அது வார்த்தைகள்ல வெளிப்படாம அவர் அவருடைய உடல் மொழியில அது வெளிப்படுது. அது என்ன அறம்? மன்னிப்பு கேட்க சொல்றார். இந்த உலகத்துல இருக்கிற நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் ஆ ஒரு மன்னிப்பு தானே கேட்டா என்ன இப்போ அந்த ஆள் தான் போட்டு நம்மளை டார்ச்சர் பண்றான்ல சார், மன்னிச்சிருங்க சார், காலில் வேணா விழுறேன் சார். இதுதான் வந்து நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேரோட அந்த துறையில இது இன்னும் ரொம்ப அதிகம்.
அது அந்த துறையில் இது சாதாரணமாக
ஆனா இந்த ஒரு ஆள் வேற வழி கிடையாது.
வேற வழி இல்லை, சர்வைவலுக்கு அப்படித்தான் இருந்தாலும்.
இந்த ஒரு ஆள் நினைக்கிறாரு, நான் தவறு செய்யாதப்போ நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? அப்போ அந்த மேலதிகாரி தண்டனைகளா கொடுத்துட்டு இருக்காரு. அந்த தண்டனையெல்லாம் செய்யற போதும் ஒரு முறை கூட மன்னிப்பு கேட்க நான் கேட்கலைங்க, அதையும் ஒரு பணிவோடு தான் சொல்றார். அப்படியே அந்த நரம்பு புடைக்க ஆவேச பேச்சு கீச்சு ஒன்றும் கிடையாது. இப்படி ஒரு கதாபாத்திரத்தை பார்த்துட்டு அதை சூரி அப்படி பொருந்திட்டார். அதுல
ஒரு உயரத்துல இருந்து ஓட்டு மேலே விழுந்து உருள்றதெல்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கிறாரு.
ஆமா
நிஜமாவே செய்கிறது கஷ்டம். ஏன்னா Comedian ரோல் வந்து ரொம்ப எளிமையாக பண்ணிட்டு போயிடலாம். கதாநாயகனை கலாய்ச்சிட்டு கதாநாயகியை கலாய்ச்சிட்டு, அதுவும் ரஜினி முருகன்லாம் அவர் பண்ணியிருந்தது இப்போ பார்த்தாலும் சிரிப்பு வரும். அதிலிருந்து what a transformation, இல்லை என்ன ஒரு பெரிய மாற்றம்.
ஆமா.
இன்னைக்கு தமிழ் சினிமாவில் நம்பி பார்க்கலாம் இந்த படத்தை அப்படின்னா சூரி படம் தான்.
அதை வந்து பார்க்கறது எனக்கு அவ்வளவு பெருமையாகவும் மகிழ்ச்சியாக வந்து, ஏன்னா நிறைய நகைச்சுவை நாயகர்கள் வந்து கதாநாயகர்களாக முயற்சி செய்கிற போது எல்லாருக்கும் அந்த இடத்துக்கு வந்து போக முடியறதில்லை. ஏன்னா மக்கள் வந்து அவங்க நேத்திக்கு அடித்த அந்த ஜோக்கு தான் வந்து நமக்கு நினைவில் வருகிறதே தவிர ஒரு கதாநாயகனா முன்னே கொண்டு வர்ற போது அது எப்படி நிற்க மாட்டேங்குது, அது ஒத்துக்க முடியாதபடி இருக்கு.
ஒத்துக்க மாட்டாங்க. அது அந்த காலத்தில் நாகேஷ் ஒன்று ரெண்டு படம் பண்ணார் கதாநாயகனா.
இல்லை, நான் நாகேஷ் வந்து அந்த கேமரா முன்னாடி அவர் தன்னையே டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிப்பார். இந்த நம்மவர் படத்துல அவர் என்னுடைய மகள் வந்து தற்கொலை பண்ணி இறந்து போயிடுவாங்க. அந்த செய்தி அவருக்கு சொல்லாமலேயே அவரை இண்டிகேட் பண்ணி கூட்டிட்டு வருவாங்க. அங்கே வீட்டுக்கு வந்து அந்த மகளினுடைய உடல் கிடத்தப்பட்டிருக்கிற ஒரு காட்சியில் அவர் நடிப்பார் பாருங்களேன், நமக்கு பதறி போயிடும். நமக்கு இந்த ஆளா வந்து அந்த படங்கள்லாம் இவ்வளவு லூட்டி அடிச்சவர் அன்பே வாயிலையும் அதுலேயும் இதுலேயும் நடிச்சு இவ்வளவு நீண்ட நகைச்சுவை பாரம்பரியத்தை கொண்டவர் இந்த ஒரு காட்சியில சுவிட்ச் போட்ட மாதிரி அப்படியே மாறுவார். அது அவருக்கு உண்டு. எல்லா நடிகர்களுக்குமே பண்ணுவார் பண்ணுவார்.
தேங்காய் சீனிவாசனும் கேரக்டர் ரோல் நிறைய பண்ணார். கவுண்டமணியும் கேரக்டர் ரோல் பண்ணும்போது ரொம்ப வித்தியாசமாக பண்ணுவார்.
ம்
மிகச்சிறந்த நடிகர் அவர். வரிசையாக நிறைய பேர் அந்த வகையில் பார்க்கலாம்.
அப்போ வடிவேலு சார் வந்து மாமன்னன்ல பண்ண போது அவருடைய பாடி லாங்குவேஜே ரொம்ப வித்தியாசமா இருந்தது.
மாமன்னன்ல அவர் அசத்திட்டார்.
அவங்க எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு அரும் வாய்ப்பு வந்து சூரிய அவர்களுக்கு கிடைச்சது. அது கிடைச்சதை வந்து அவர் அவ்வளவு நல்லா பயன்படுத்திக்கிட்டார். இப்போ அது அந்த ஒன் ஃபிலிம் ஒண்டர் மாதிரி ஆயிடுவாங்க சில பேர், ஒரு படம் தான் அவங்களுக்கு. அந்த மாதிரி இல்லை, தொடர்ந்து சூரிய வந்து இந்த மாதிரி படங்களே நடி இப்போ ஏழு கடல் ஏழு மலைன்னு இன்னொரு படம், அதுவுமே வந்து ஒரு சர்வதேச திரைப்பட விழாவில் ஸ்கிரீனிங்க்கு போயிருக்கு. அந்த படத்துலையுமே அவர் வந்து நடிச்சிருக்காரு. இந்த மாதிரியான ஒரு சீரியஸான கேரக்டர் தான். இப்போ விடுதலை பார்ட் டூ இப்போ கொட்டுக்காளி இங்கே இப்போ வந்திருக்கு. இந்த ஏழு கடல் ஏழு மலை, இந்த இது எல்லாமே திரைப்பட விழாக்கள்ல வந்து அரங்கேற்றப்படுகிற படங்களாக இருக்கிறது.
கொட்டுக்காளி படத்துக்கு முடிவு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க திரைப்படத்தில். அதை உங்கள் யூகத்துக்கே விட்டு விடுகிறோம்.
ஆமா, இது வந்து ஒரு புது சினிமா மொழி. இது பார்க்குற ஆளுக்கு இது புரியுமா புரியாதா, நம்ம விளக்கமா எதுக்கும் இன்னும் ஒரு பேஜ் டயலாக் வச்சிடலாம் அப்படின்ற காலங்கள் எல்லாம் மாறி போய் இப்போ பார்க்கிறவர்களுடைய புத்திசாலித்தனத்தை நம்பி திரைப்படங்கள் வருகிற ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நம்ம இருப்போம். மகாராஜா படம் நீங்க பார்த்தீங்கன்னாக்க It's a parallel mo cinema. இந்த அந்த முன்னாடிலாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, ஃப்ளாஷ்பேக் வர்றதுன்னா ஒரு வளையம் ஒன்று போடுவாங்க, டொர டொன்னு சுத்தும். அப்போதான் பார்க்குறவனுக்கு புரியும், ஓ இது முன்னாடி நடந்துதான். இல்லை அந்த காலம் வேற.
அந்த காலம் வேற,
இப்போ இந்த மகாராஜா படத்துல இப்போ நடக்குதா முன்னாடி நடக்குதான்னு எந்த விதமான யாரும் எதுவும் சொல்றது இல்லை.
தெரியாது.
பார்க்கிறவர்கள் அதை புரிந்து கொள்றாங்க, அவங்களுக்கு அது கஷ்டமாவும் இல்லை. So the the language has changed. So இப்போ கொட்டுக்காளியில் வந்து இந்த கிளைமேக்ஸில் இதுதான் நடந்ததுன்னு சொல்லுவதை விட இங்கே என்ன நடந்திருக்கும் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிற மாதிரியான ஒரு துவனியில் அந்த படம் முடிகிறது.
அந்த காலத்தில் கதை எழுதுறவங்க வந்து இதற்கான முடிவை நீங்கள் அனுப்புங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்
சுஜாதாலாம் அப்படி செய்வார். கதாசிரியர்கள் அந்த மாதிரி இந்த கதையின் முடிவு என்னன்னு நீங்கள் யூகித்து அனுப்புங்கன்னா ஆளாளுக்கு ஒன்று அனுப்புவாங்க.
ஆமாம்,
அது மாதிரி பார்க்கிற பார்வையாளர்கள் எல்லாம் இந்த மாதிரி செய்கிறாரு. சூரி வந்து மதுரையிலிருந்து கிளம்பி வந்த இன்னொரு பெரிய நட்சத்திரம். அது மட்டும் இல்லை, அவரை தன்னோட குடும்பத்தை உறவினர்களை எல்லாம் நல்லா கவனிச்சுக்கிறாருன்னு அங்கங்கே தெரிகிறது.
எனக்கு ரொம்ப பிடிச்சது.
எங்கிருந்து வந்தோமோ அந்த இடத்த மறக்காமல் இருக்கிறவங்க எல்லாரும் இன்னும் உயரங்களை தொடுவார்கள் அப்படின்றதுக்கு சூரி ஒரு பெரிய உதாரணம்.
Hats and Curd.